நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் தொடர் மழை காரணமாக அகத்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்டு பெறலாம். முத்துப்பாண்டியன் வணக்கம். தொடர் மழை காரணமாக அகஸ்தியர் அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தடைகள் குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவில் மற்றும் பாபநாசம் அணையில் வந்து நேற்று முதல் நல்ல ஒரு மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பாபநாசம் அணையில் வந்து நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக வந்து அகஸ்தியர் அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு வந்து குளிப்பதற்கு வந்து வனத்துறை வந்து இன்று காலை வந்து ஒரு தடையானது விதித்திருக்கிறார்கள். அவருடைய பாதுகாப்பு நலனை கருதி தற்போது வந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு முழுவதும் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதியில் ஒரு நல்ல மழை பெய்து பல்வேறு இடங்களில் அதிகமான மழை பெய்வானது பதிவாகியிருக்கிறது. அது மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊற்று போன்ற பகுதியில் நல்ல ஒரு மழைப்பதிவு காரணமாக மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு கடந்த 17ஆம் தேதி தடை போட்டார்கள். இன்று வரை 31 நாட்கள் ஆனது அந்த தடையானது நீடித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அணையினுடைய நீர்வரத்தும் தற்போது உயர்ந்து வருகிறது. பாபநாசம், மணிமுத்தாறு, சேவலாறு அணையினுடைய நீர்வரத்தும் தற்போது அதிகரித்து வருகிறது. இதனால் அணையினுடைய நீர்வரத்தும் அணையினுடைய நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. அதன் மட்டுமல்ல, இன்று காலை வந்து சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு சுமார் ஐயப்பன் கோயில் பக்தர்கள் சுமார் ஒரு 20க்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்றது. அதிகமான மழை காரணமாக நீர்வரத்து இந்த தாமிரபரணி ஆற்றில் ஏற்படும் காரணமாக அந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு இன்று காலை முதல் வந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் செல்ல தடை வனத்துறையினர் வந்து விதித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று காலையிலிருந்து தொடர்ந்து மழைப்பொழிவானது அதிகமாக இருக்கிறது. அணையினுடைய நீர்வரத்தும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.